சர்வைக்கல் ஸ்பைன் கழுத்தில் அடிபட்டா ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி வந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்க போகிறோம். கழுத்தில் இந்த பகுதியில் நமக்கு வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகுது அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி கட் ஆகாது. இங்கே இருக்கிற வெர்டிப்ரா வந்து கம்ப்ரஸ் பண்ணால் இந்த இடத்துல கட் ஆயிடும். சி எயிட்டுக்குள்ளே கட் ஆனிச்சு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ C one, C two, C three, C four, C five இந்த அஞ்சு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரியிலே நமக்கு கட் ஆனிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னு சொன்னால் அதுதான் வந்து நம்மளுடைய சுவாசத்தை வந்து கொடுக்கக்கூடிய நரம்புகள். சுவாசம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃப்ரீனிக் நர்வ் அப்படின்னு ஒரு நர்வ் வருது. அது வந்து மெயினாக அந்த C three, C four, C ஃபைவ்லேருந்து தான் வருது. ஸோ இந்த C three, C four, C five லெவலில் கட் ஆயிடுச்சுன்னா நமக்கு சுவாசமே வந்து எ- எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்றதுனால அந்த பேஷண்ட் வந்து ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்க. சி ஃபைவ்லேருந்து சி எயிட் அந்த லெவலில் ஏற்படக்கூடிய ஸ்பைனல் கார்டுக்குள்ளுக்குள்ள ஏற்படக்கூடிய இன்ஜுரியில் வந்து நம்மளுக்கு கைகள் கா மரத்து போகிறதுக்கான சான்சஸும், கால்கள் மரத்து போகிற சான்சஸும், கால் கால்கள் கைகள் செயலிழக்கிறதுக்கான சான்சஸும் ரொம்பவே அதிகம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கழுத்தில் ஏற்படக்கூடிய ஸ்பைனல் கார்டு இன்ஜுரியிலேருந்து நம்ம வந்து எப்படி வந்து ஒரு பேஷண்ட்டை காப்பாத்துறது அப்படின்னா, அந்த பேஷண்ட் அதே தான் ஸ்பைன் போர்டில் போட்டு நம்ம பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உடனே எக்ஸ்ரே எடுக்கிற வரைக்கும் அவங்க கழுத்தை வந்து இம்மொபிலைஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பக்கத்துலையும் ஏதாவது ஒரு செங்கல்லோ இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சர்வைக்கல் காலர்ன்றது எல்லா ஒரு எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்லையுமே நமக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து டாக்டர் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸ் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ், ஆம்புலன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஹெல்பர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கக்கூடியவங்க, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அந்த சர்வைக்கல் கார்டு அப்ளை பண்ணி தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணணும். இது அப்ளை பண்ணுறது மூலமாக நமக்கு சர்வைக்கல் வெர்டிப்ரால ஏதாவது ஃப்ராக்சர் இருந்தால் கூட நம்ம ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகாமல் நம்மளால தடுக்க முடியும்.